வணக்கங்க. போன மாதம் வரைக்கும் தண்ணி தரமாட்டோம் அப்படின்னு அடம்பிடிச்ச கர்நாடகா கேஆர்எஸ் கபினி ரெண்டு அணை நிரம்பின உடனே தண்ணி திறந்து விட்டாங்க. இப்போ நாம் வேணான்னு சொன்னால் அவங்க நிலைமை என்ன ஆகுங்க? மேட்டூர் அணையிலைங்க நூற்றி இருபது அடி நிரம்பி மீதி தண்ணி வரது எல்லாத்தையும் அப்படியே திறந்துடுறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் லட்சம் கண்ணாடி தண்ணி வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பவானி சாகர் அணையை நிரம்பி அங்கேயும் தண்ணி வந்து கூடுதுறையில் கலக்குதுங்க. அது ஒரு இருபத்தாயிரம் கண்ணாடி போட்டால் கூட கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கண்ணாடி தண்ணி காவேரி ஆற்றுல வந்துட்டு இருக்குதுங்க. பள்ளிப்பாளையம் புது பாலத்திலிருந்து வீடியோ எடுக்கிறப்பங்க என்னை கடந்து பஸ் லாரியெல்லாம் போகிறப்ப பாலம் அதிர்வு ஏற்பட்டுச்சு. நானே பயந்துட்டேன். ஆனால் பழைய பாலம் பார்த்தீங்கன்னா ஒரு துளி அதிர்வு கூட இல்லாமல் கம்பீரமாக நிற்குதுங்க. ஏன்னா அது காமராஜர் காலத்தில் கட்டின பாலம். அதனால் கர்நாடகாவில் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால இன்னும் ஆற்றுல தண்ணி அதிகமாக வரும் அப்படிங்கிறாங்க. இது பாருங்க, ஆறு மாதிரியே தெரியல, கடல் மாதிரியே தெரியுது. இது பெருமாள் கோயிலுங்க. ஏற்கனவே தண்ணியில் தான் இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், பாதி முழுகிருச்சு. இது ஆற்று முனிப்புன்னு சொல்லுவாங்க. இவரும் பாதி இல்லை, முக்கால்வாசி முழுகிட்டாரு. குடிக்க தண்ணி கூட இல்லாமல் ஆற்று மணலை குழி தோண்டி ஊற்று தண்ணியை கிளாஸில் மோந்து மோந்து குடத்துல ஊற்றிட்டு குடிச்ச காலம்லாம் இருக்குதுங்க. அதை நான் கூட செஞ்சிருக்கிறேன். அவ்வளவு தங்கமாட்டம் இருக்கிற இந்த தண்ணி பாருங்க, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் நேராக கடலை தான் போய் கலக்குது. இதை நினச்சா மனசுக்கு ரொம்ப அங்கலாப்பாக இருக்குது, கவலையாக இருக்குது. ஒருத்தர் தண்ணியில் இறங்கி போயிட்டு இருந்தாரு. என்னங்க உள்ளே போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். என் வீடு உள்ளே இருக்குது தம்பி, பொருள் மீதியில் இருக்குது, அதை எடுக்க போகிறேன் அப்படின்னாரு. ஏன் தண்ணிக்குள்ள போகிறீங்க, என்ன எடுக்கிறீங்க?
வீடு என்ன ஏதுன்னு இப்போ தண்ணி எவ்வளோ பூந்துருக்குது என்னன்னு பார்க்கறதுக்காக போய் இதாங்க மஞ்சள் வீடு.
எது உங்கள் வீடு? சரி, பார்த்து ஜாக்கிரதையாக போங்க.
ஆ
என்ன பொருள் எடுக்கணுமா?
தண்ணி வந்து நாலு நாள் ஆச்சு, பொருளெல்லாம் உள்ளே இருக்குது.
பாருங்கள் பாருங்கள், உள்ளே போய் பாருங்கள் என்னன்ட்டு.
என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கிறேன்.
என்ன நல்லா இருக்குன்னு பாருங்கள்.
ஆ இதெல்லாம் ஆளுங்கெல்லாம் நிறையா நடமாடுறாங்க நைட்டில்.
ஆ ஆ
உள்ளே இருந்தா
இதில் இந்த பிரச்சனை இருக்குதா?
ஆமாம்,
ஆள் எல்லாம் வீடு புகுந்த பொருள் எடுக்கிறாங்களா நைட்டு?
சிசிடிவி பரவாயில்ல, ஒரு பாதுகாப்பாக இருக்குது.
ஓடாக இருந்து எடுத்துருவாங்க.
ஆ
கொடுமையாக இருக்குது. ஆ என்ன உள்ளே போகணுமா? சரி ஓகே, சரி ஓகே, பார்த்து போங்க, கவனமாக வந்துடுங்க.
ஆ அவ்வளோ
தண்ணி வெள்ளம் வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வெளியே வந்துடுங்க.
இதுதான் வீடு, பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
ஓகே, எடுக்க வேண்டிய பொருளை எடுத்துட்டு டக்குன்னு வெளியே வந்துடுங்க, பாதுகாப்பாக வாங்க. தண்ணி புகுந்த வீட்டில் இருக்கிறவங்க வீட்டை பூட்டிட்டு கவர்மெண்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிற முகாமில் தங்கி பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அந்த வீட்டிலைங்க நைட்டு நேரம் பரிசில் வந்து ஓட்டை பிரித்து இருக்கிற பொருளை திருடிட்டு போகிறத அண்ணன் சொல்லி சொன்னார். அது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருந்துச்சு. சவுண்டம்மன் கோயில் சந்துங்க, அந்த பக்கம் மூணு நாலு சந்து எல்லாமே தண்ணி தான். முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் அப்படி தான், கோயில் கோயிலை சுற்றி எல்லாமே தண்ணி. அது மட்டும் இல்லாமல் சில பேர் இப்போ தான் அவசர அவசரமாக பொருளை எடுத்துருந்தாங்க. பாவடி தெருவில் பாருங்கள், ஒரு அம்மா வந்து எதோ பொருளை மறந்துட்டாங்களாட்டு மாதிரி எடுக்க போகிறாங்க. பார்க்குறக்கே பரிதாபமாக இருந்துச்சு. நிறைய வீடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஓ ஆற்று ஓரத்தில் தான் இருக்கிறாங்க, நிறைய காலி பண்ணாமல் தான் இருக்கிறாங்க. நானும் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் யாரும் காது கொடுத்து கேட்குற மாதிரி தெரியல, கொஞ்சம் கூட பயமில்லாமல் இருக்கிறாங்க. இந்த வீட்டில் பாருங்கள், கடைசியில் ஒரு சின்ன பையன் இருந்தான். எனக்கு பார்க்குறக்க பதறிடுச்சு மனசு. ஏன்னா நம்ம வீட்லேயும் குழந்தைங்க இருக்கிறாங்க, ஆனால் அது ஆபத்து ஒன்றாமல் இருக்கிறாங்க. அவங்களும் போலீஸ்காரங்களும் எவ்வளோ சொல்கிறாங்க, அறிவிக்கிறாங்க, போர்டு பக்காவாக எல்லா இடத்துலையும் வச்சுக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் யாரும் கேட்குற மாதிரி தெரியல. நான் பார்க்குற இடத்துல போகிற இடத்துல சொல்லிட்டு தான் இருக்கிறேன். போலீஸ்காரங்களும் அவங்க உயிரை மதிக்காமல் நிறைய இடத்துல பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. பெண் போலீஸும் நிறைய நின்னாங்க.
அக்ரஹாரத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் பக்கத்துலேயே தான் தண்ணி போயிட்டு இருக்குது. பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருக்கல, ஆனால் அவங்க லீவ் விடல. புத்துக்கோயில் சைடு பார்த்தீங்கன்னா அங்கேயும் தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குது. இது அக்ரஹார பள்ளிக்கூடம் பக்கம் பாருங்கள், தண்ணி இருக்குது, ஓரத்தில் போயிட்டுருக்குது. பாதிப்பு இல்லை, இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக நம்ம ஸ்கூலில் லீவ் விட்டால் பரவாயில்ல. அதே மாதிரி பாருங்கள், ஓங்காளியம் கோயில் சந்தில், ஓங்காளியம் கோயில் பக்கத்தில் பாருங்கள், துவைச்சிட்டு இருக்கிற ஆபத்தை உணராமல் சிவன் கோயில் இறக்கும், அங்கேயும் அப்படி தான் பாருங்கள் துவைக்கிறாங்க. யார் சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே தகரம் கட்டி பாதுகாப்பாக தடுப்பு வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. ஆவிர்த்திப்பாளையம் பாருங்கள், தண்ணி பயங்கரமாக போயிட்டுருக்குது. அங்கேயும் போலீஸ்காரங்க பக்காவாக பாதுகாப்பு இருக்கிறாங்க. இங்கே மட்டும் யாரும் துவைக்கலை, ஏன்னா இங்கே அதெல்லாம் சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்குது. ஆறு பாருங்கள், கடல் மாதிரி இருக்குது, நல்லா பறஞ்சி விருந்து இருக்குது, பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ள தண்ணி அதிகமாக வரும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் ஃபுல்லாக செக்யூரிட்டி போட்டு பாதுகாப்பாக கொடுக்குறாங்க போலீஸ்காரங்க. மக்கள் வந்து சொன்ன பேச்சை கேட்டால் போதும். நாளைக்கு ஆடி பதினெட்டு, நாளைக்கு அமாவாசை, தயவு செஞ்சு யாரும் ஆற்று பக்கம் போயிடாதீங்க. அவங்களும் அறிவிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. நாமளும் முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருந்துக்கணும். ஏன்னா உயிர் போச்சுன்னா திரும்ப வராது. பாருங்கள், தண்ணி பாருங்கள், பேரேஜில் போய் எடுக்கன்னு சொல்லி எடுத்தாங்க. தண்ணி பாருங்கள் எப்படி கடலாட போயிட்டுருக்குது. சரி பக்கத்துலேயே போய் எடுக்கலான்ட்டு இங்கே பார்த்து எடுத்தங்க, ஒன்றும் சரியாக எனக்கு மன திருப்தி இல்லை. சரி பேரேஜுக்கே போகலான்ட்டு பேரேஜை கிளம்பி போயிட்டேங்க. பேரேஜில் போய் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்களே பாருங்கள் அந்த காட்சியெல்லாம். யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. நாலு நாளைக்கு முன்னால் கேரளாவில் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு மழை வந்து நிறையா பேர் முந்நூறு பேர்த்துக்கு மேலே பாடி எடுத்துருக்குறாங்க. நானூறு ஐநூறு பேர்த்துக்கு மேலே காணாங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரொம்ப ரொம்ப அஜாக்கிரதையாக கவனக்குறைவாக இருந்ததாக காரணம். ஆத்தோரமே நிறையா மக்கள் இருந்திருக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு தண்ணி வராது வராதுன்ட்டு நிறைய பேர் இருந்தனால தான் ஆற்றுல தண்ணி வெள்ளம் வந்தோடனே நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊட்டிலையும் அவலாஞ்சி வால்பாறையும் அது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டினாப்புல தான் இருக்குது. அங்கே இருக்கிற மக்களும் முடிஞ்ச மட்டும் பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா எந்த நேரத்தில் எது வேணால் நடக்கலாம், உயிர் வந்து ஒரு தடவை தான் வரும். அதனால் பாதுகாப்பாக இருங்க. ஊட்டியில் இருக்கிறவங்க முடிஞ்ச மட்டும் பாதுகாப்பாக கீழே வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க. தண்ணி வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, மழை வந்துகிட்டே இருக்குது. இயற்கையை நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் கேரளா மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஆபத்து வராமல் இருக்கணும்னாக்கா அது மக்கள் கையில் தான் இருக்குது. ஆத்தோரம் குடியிருக்கிறவங்க தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்கு தண்ணி வராதுன்னு கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. தயவு செஞ்சு அரசு சொல்கிற மாதிரி தள்ளி போயிருங்க. அவங்க முகாம் போட்டுக்கிறாங்க, மண்டபம் வச்சுக்கிறாங்க, எல்லாத்தையும் அங்கே தங்க வச்சு நல்ல சாப்பாடு மருத்துவ உதவி எல்லாமே பண்ணுறாங்க. அதனால் வந்து அரசு சொல்கிறத கவனமாக கேளுங்க. நம்ம சேனல் சார்பாகவும் இதை ஒரு ஒரு ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன், ஒரு விழிப்புணர்வு பதிவாக அதை வைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க காலம் கடத்தாமல் தயவு செஞ்சு ஓரமாக கவர்மெண்ட் சொன்ன மாதிரி ஓரமான இடத்துலையோ மண்டபத்துலையோ வேறு இடத்துலையோ குடியிருங்க. உயிர் தான் முக்கியம். தண்ணி எப்போ வேணால் வரலாம். ஏன்னா இனிமேல் மூன்றாம் உலகப்போர் குடிக்கிற தண்ணிக்கு தான் வரப்போன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல்
பூமியில் மூணுல ரெண்டு பங்கு தண்ணி தான் இருக்குது. அதனால தண்ணியில தான் அழியும் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க.
அதனால் பெண்களையும் குழந்தைகளையும் பத்திரமா பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க.
முந்தா நாள்.
அதனால புத்துக்கோயில் பக்கம் வேடிக்கை பார்க்க போன ஒருத்தர் தவறி ஆற்றுல விழுந்துட்டாருங்க. அவரை ஃபயர் சர்வீஸ்காரங்க தான் போராடி காப்பாற்றுனாங்க. அதனால் ஜாக்கிரதையா இருங்க, கவனமாக இருங்க. நன்றிங்க, சந்திக்கலாம்.